ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகிற ஜூலை எட்டு பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் நம்ம சிவனை நினைத்து சிவனுக்காக இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் விலகி விடுமாம். அதுலேயும் நமக்கு சனி தோஷம் இருந்துச்சுன்னா அதுவும் விலகிறோமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றதாம். அது மட்டும் இல்லாமல் சிவனோட நெற்றிக்கண் நம் மீது பட்டு நம்முடைய குடும்பத்துல எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் நம்ம நினைத்த காரியங்களையும் நினைத்த செயல்களையும் நம்ம வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே இந்த செயலை மட்டும் நீங்க எப்பொழுதெல்லாம் பிரதோஷம் வந்தாலும் மாதத்திற்கு இரண்டு முறை பிரதோஷமானது வரும். அந்த நாட்கள்ல இந்த செயலை மட்டும் நீங்க பண்ணிருங்க. மாதத்துல ஒரு முறையாவது கட்டாயமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். சென்று சிவனையும் நந்தியையும் வழிபடுங்கள். சிவனையும் நந்தியையும் நீங்க கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே சிவன் பார்வை உங்கள் மீது பட ஆரம்பித்து விடும். அதிலேயும் நீங்க இந்த பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருந்து சிவனை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பான ஒரு செயலாக கருதப்படுகிறது. அப்படி நீங்க விரதம் இருந்து சிவனை வழிபட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு சிவன் அவரால் முடிந்த உதவிகளையும், அதாவது நீங்க இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்திற்குமே அவர் ஒரு வந்து ஒரு தீர்வை வந்து கொடுப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த விரதத்துல வந்து இருக்கிறதா. எனவே நீங்களும் விரதம் இருப்பதை வந்து இந்த பிரதோஷ நாட்கள்ல வைத்துக் கொள்ளுங்கள். காலையிலிருந்து மாலை பிரதோஷம் முடியும் ஆறு மணி வரைக்கும் பிரதோஷமானது நடக்கும். மாலை ஆறு முப் நாலு முப்பதிலிருந்து மாலை ஆறு மணி வரை பிரதோஷமானது நடக்கும். அதுவரை நீங்கள் காலையிலிருந்து எந்த ஒரு உணவையும் உட்கொள்ளாமல் பால் பால் தண்ணி, அதற்போக பழங்கள் இதை மட்டும் நீங்கள் உட்கொண்டு இந்த பிரதோஷ நாட்கள்ல மாலை வரை விரதம் இருங்கள். கட்டாயம் உங்களுக்கு சிவனின் நெற்றிக்கண்ணானது உங்களின் மீது பட்டு உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். நாம் பிரதோஷ நாட்கள்ல சிவனை நினைத்து வழிபட்டால் நம்மளுடைய ஆயுள் காலமும் கூடுமாம், நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கிவிடுமாம். நாம என்னதான் சிவனுக்கு வில்வ இலைகள் வில்வ இலைகளை வந்து சிவனுக்கு மிகவும் பிடிக்கும். அந்த வில்வ இலைகளை நாம் அளித்தாலும் mahaperiyava அவர்கள் அடிக்கடி நீ இந்த ஒரே ஒரு கனியையும் அதனுடன் சேர்த்து மஞ்சளையும் நீ கலந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணு, அதுவும் பிரதோஷ நாட்கள்ல வாங்கி கொடுத்த அப்படின்னா அதிகப்படியான அளவுக்கு நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு mahaperiyava அவர்கள் சிவனை பற்றி கூறியிருக்கிறார். mahaperiyava அவர்களை எடுத்துக்கொண்டாலே சிவபெருமானுக்கு குலதெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குமோ அதே முக்கியத்தை நீங்க சிவபெருமானுக்கும் கொடுங்க. அதுவும் பிரதோஷ நாள்ல சிவனுக்கான நாளாக கருதப்படக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல சிவ புராணங்களுக்கு நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று சொல்லுங்கள். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் நடக்கும்னு கூறுவாரு. அப்படிப்பட்ட அந்த ஒரு பரிகாரம் என்னன்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.
முதல்ல நீங்க சிவபெருமானுக்கு இந்த ஒரே ஒரு காயை வந்து நீங்க கொடுக்கணுமா. இந்த சிவபெருமானுக்கு இந்த ஒரு காயை வச்சு நீங்க அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளாக இருக்கட்டும், பிரச்சனைகள், தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு காய்க்கு இருக்கிறதா. எனவே இதை நீங்க கொடுக்கறதுனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்துமே விலகி பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுற்றி வர ஆரம்பித்து விடுமாம். அப்படி நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய, அர்ச்சனை செய்ய கொடுக்க வேண்டிய அந்த காய் என்ன அப்படின்னா ஊமத்தங்காய். கிராமப்புறங்களில் ஊமத்தக்காயானது கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஊமத்த காயை நீங்க உங்களுடைய வீட்டில் வச்சு அதை அதனுடன் மஞ்சள் இருக்கல்லவா, மஞ்சள்ல சிறிதளவு தண்ணீர் கலந்தோ அல்லது அப்படியே கூட நீங்கள் வைத்து விட்டு அதனை நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது அதனுடன் மஞ்சளையும் ஊமத்தக்காயையும் ஒன்றாக சேர்த்து அதனை நீங்கள் கொண்டு ஒரு கிண்ணத்திலோ அல்லது ஒரு டப்பாவிலோ அடைத்து வைத்து அதை நீங்கள் கொண்டு சிவன் கோவில்ல சமர்ப்பிச்சிருங்க. இப்படி நீங்க கொடுக்கறதுனால அதை வச்சு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது அதிகப்படியான அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இதை கொண்டு போய் நீங்க சிவன் கோவில்ல சேர்த்தாலே போதுமாங்க. ஊமத்தங்காய்க்கு அவ்வளவு சக்தியானது இருக்காம். எனவே சிவனுக்கு இந்த ஒரே ஒரு காயை வச்சு மட்டும் நீங்கள் எப்படியாவது அர்ச்சனை செய்து விடுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்க வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாம இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்களும் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.